ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற தலைப்பில் உள்ள பாடத்தில் அடுத்த தலைப்பு யோக கல்வி யாருக்கு கூற வேண்டும்? இந்த தலைப்பின் கீழ் பாடத்தை பார்ப்போம். கீதை ஒரு யோக கல்வியாகும். கீதையில் பரமாத்மா யோக கல்வியை பற்றி போதனை செய்திருக்கின்றார். யோக கல்வியை யாருக்கு சொல்லக்கூடாது? அவர்களுக்கு யோக கல்வியை ஏன் கற்றுக் கொடுக்கக்கூடாது? அவர்களது லட்சணங்கள் என்ன, என்னென்ன, இவற்றை பற்றி கீதையில் புரிய வைத்திருக்கிறார். பரமாத்மா யோக கல்வியை யாருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்? ஏன் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்? எப்போது, எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும்? எதை எதை கற்றுக் கொடுக்க வேண்டும்? என்னென்ன கற்றுக் கொடுக்க வேண்டும்? இதை புரிய வைக்கிறார். பரமாத்மாவின் இந்த மகா வாக்கியங்களை ஒப்பற்ற யோகியே புரிந்து கொள்ள முடியும், மேலும் புரிய வைக்கவும் முடியும். பரமாத்மாவின் மகா வாக்கியத்தில் சமஸ்கிருதத்தில் ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதனுடைய பொருள் ஒரு சிலவற்றை கூறி அடுத்து பாடத்தை பார்ப்போம். முன்னிடம் சொல்லப்பட்டு இருக்கின்ற யோக கல்வி, அதாவது தவம், யோக பயிற்சி இல்லாதவர்களுக்கு சொல்லக்கூடாது. பக்தராக இல்லாதவருக்கு எப்போதும் சொல்லக்கூடாது. என்னிடம் வெறுப்பு கொள்பவரிடத்திலும் சொல்லக்கூடாது. மனித உலகில் இரு வகையான மக்கள் இருக்கின்றார். ஒரு வகையினர் கடவுள் இல்லை என்று கூறும் கடவுள் நம்பிக்கையற்றவர்கள். இவர்களுக்கு யோக கல்வியை சொல்லித் தரக்கூடாது. இரண்டாவது வகையினர் உருவ வழிபாடு செய்பவர்கள். இவர்கள் பக்தர்கள் அல்லது ஆஸ்திகர்கள் எனவும் அழைக்கப்படுகிறார். அநேக உருவ உருவ வழிபாடு செய்யும், மேலும் ஒரே கடவுள் மீது பக்தி மற்றும் அன்பு வைக்காதவர்களிடமும் ஒரு பொழுதும் யோக கல்வியை கூறக்கூடாது. அவர்களால் யோகத்தினை சுதந்திரமாக செய்ய முடியாது. ஏனெனில் பக்தன் மனிதனால் நிர்மாணிக்கப்பட்ட உருவத்தின் பேரில் மட்டுமே பக்தி செலுத்துகிறான். மேலும் உருவ வழிபாட்டில் உணர்வு பூர்வமாகி மூழ்கி விடுகிறான், ஆழ்ந்து விடுகிறான். இதனால் யோக கல்வி அவனது அறிவுக்கு எட்டுவதில்லை. புரிய வைத்தாலும் புரிந்து கொள்ளும் வாய்ப்பு குறைவு. ஒன்பது விதமான பக்தியையும் செய்ய முடியும். ஆனால் அவன் பரமாத்மாவின் பக்தன் இல்லை.
சிலையின் பக்தன். ஆகையால் யோக கல்வி அவனது புத்திக்கு எட்டவில்லை. ஆனால் சிலையை பூஜிப்பவனாக இருந்தாலும் பரமாத்மா யார், எங்கிருக்கிறார், எப்படி இருக்கிறார், இது போல பரமாத்மாவை தேடக்கூடிய பக்தன் யோக கல்வியை புரிந்து கொள்ள முடியும். தவத்தன்மை அற்றவனாக இருப்பவனுக்கு யோக கல்வியை கற்றுக் கொடுக்க கீதை மறுக்கிறது. ஏனெனில் யோகம் ஒருமுகத்தன்மையை அடைய வைக்கும் கல்வி. கடவுளை நேசிப்பவன் மட்டுமே கடவுளிடம் தொடர்பு கொள்ள முடியும். யோகம் என்றால் தவம். யதார்த்தமான ஈஸ்வர அனுபூதியை அடைய வைக்கிறது. எனவே தவத்தன்மை இல்லாதவருக்கு யோக கல்வியை கற்றுக் கொடுக்க கூடாது என்று கீதை கூறுகிறது. மேலும் தொண்டு செய்யாதவனில் மற்றவருக்கு யோக கல்வியை கற்றுக் கொடுக்காதவன், அதாவது சேவை செய்யாதவன், மற்றவர்களுக்கு யோக கல்வியை பணத்தாசையுடன் அல்லது மற்ற ஏதாவது எதிர்பார்த்து சொல்லிக் கொடுப்பவன், யோக சாஸ்திரத்தை துருபயோகம் செய்பவன் போன்றோருக்கு யோக கல்வியை கற்றுத்தரக்கூடாது. யோகத்தை நடைமுறையில் கொண்டு வராமல் உபதேசம் மட்டும் செய்தால் அதன் பலன் அடை அடைந்துவிட முடியாது. கீதை யாருக்கு பரமாத்மாவின் பேரில் வெறுப்பு இருக்கிறதோ மற்றும் தேவதைகளிடம் மட்டும் அன்பு இருக்கிறதோ அவர்களுக்கு யோக கல்வியை கற்றுத்தரக்கூடாது என கடுமையாக எச்சரிக்கிறது. இந்த ஸ்லோகன்களில் இப்படிப்பட்ட அப்படிப்பட்ட மக்களுக்கு யோக கல்வியை சொல்லித்தரக்கூடாது என்பது நான்கு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்டது. ஆகையால் இனிமேல் விவரமாக சொல்லப்பட இருக்கும் யோக கல்வி மேலே சொல்லப்பட்ட எந்த ஒரு வர்க்கத்தினருக்கும் அல்லது பழைய பிடிவாதங்களில் பாதிக்கப்பட்டவருக்கும் இதை கூறக்கூடாது. பரமாத்மாவின் பக்தர் தவம் செய்வோர் மட்டும் இதன் பலனை பெற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இனி வரும் பக்கங்களில் யோக கல்வியானது போதனை செய்யப்படுகிறது. ஈஸ்வரன் மீது பக்தி வைப்பவர்களுக்கு, சிரத்தை வைப்பவர்களுக்கு, அன்பு வைப்பவர்களுக்கு, வெறுப்பு பொறாமை அற்றவர்களுக்கு யோகம் சிரேஷ்டமான பலனை அடைய வைக்கிறது. இந்த யோக கல்வியை கேட்பதால் மட்டுமே பாவங்களில் இருந்து முக்தியடைந்து அவன் புண்ணிய கர்மங்களால் சுபலோகம் பெறுகிறான். யார் இந்த யோக கல்வியை கேட்டு அதன்படி அனுபவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் அளவிட முடியாதது. பரமாத்மா கூறுகிறார், யார் இந்த பரம ரகசியத்தை, அதாவது யோக கல்வியை எனது பக்தர்களுக்கு சொல்கிறார்களோ அவர்கள் என்னிடம் எல்லைக்கப்பாற்பட்ட பக்தி செய்து என்னையே அடைகிறார்கள். இதில் சந்தேகமில்லை. பரமாத்மா அனுபூதி, பரமாத்மா அனுபவம் இவை பரமாத்மா யோகத்தின் படியாகும். ஆத்மா என உணர்ந்து பரமாத்மாவை நினைவு செய்தலேயே யோகமாகும். இந்த பரம ரகசியத்தை யோக அபியாசர்களுக்கு சொல்பவன், புரிய வைப்பவன், அனுபவம் செய்விப்பவன் பரமாத்மாவின் சேவையை செய்து பரமாத்மாவினை அடைகிறான். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இவ்வாறு கீதையில் சொல்லப்பட்டதை கூறுவதற்கான காரணம், இனிவரும் பக்கங்களில் யோக கல்வியை கல்வியின் பரம ரகசியத்தை உங்களைப் போல் விருப்பம் உடையவர்களுக்கு மட்டுமே நான் படங்களுடன் விவரிக்க விரும்புகிறேன் என்று டாக்டர் பசவராஜ் கூறுகின்றார். பரமாத்மாவின் மூலமாக எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஞானத்தை உங்களுக்கும் கற்றுத்தர விரும்புகிறேன். ஆகவே கீதை யோகத்தை பிரச்சாரம் செய்பவனை விட உயர்ந்தவன், அன்பானவனாக மேலும் எதிர்காலத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று இந்த கல் இன்றைய பாடம் கூறுகிறது. ஓம் சாந்தி.